உங்கள் வாழை மரம் பூ பூத்து கொலை தள்ளின பிறகு இப்படி சரிஞ்சு போச்சா? Is your banana tree slanting like this after it has bloomed and it is with fruits? Don't worry. கவலைப்படாதீங்க. இப்படி குச்சை நீங்கள் கட்டி அதுக்கு துணையாக வச்சிருங்க. Give a support with sticks like this so that it will stand upright. இதில் சில நேரம் என்ன ஆகும்னா, அந்த குச்சி இருக்கிற இடத்துல அப்படியே முறிஞ்சு அந்த தாரோட கீழே விழுந்துடும். Sometimes what will happen is the tree will break at the place where you have given support and you will lose the fruit. அதனால் அடிக்கடி போய் அந்த மரத்தோடைய நிலைமையை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. So go and see regularly about the condition of the tree. அப்போ தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். Only then you will be able to reap your harvest.